குழந்தைகளே, ஒரு சின்ன கதை கேட்போமா? பொக்கிஷம். ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தான். அவனுக்கு ரெண்டு பையங்க. அவங்க ரெண்டு பேரும் சோம்பேறியாக சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அந்த விவசாயிக்கு ஒரே கவலை, இவங்களை எப்படி நல்லா சுறுசுறுப்பாக்குறதுன்னு. ஒரு நாள் அவங்கள கூப்பிட்டு சொல்கிறாரு, பையங்களா, இங்கே வந்து நம்ம நிலத்துல ஒரு சொத்து ஒரு பொக்கிஷம், ஒரு புதையல் இருக்குது. நீங்கள் அதை தோண்டி பார்த்தீங்கன்னா, நிலத்தை தோண்டி பாருங்கள், அது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். சரின்னு அவங்க ரெண்டு பேரும் நிலம் பூரா தோண்டி தோண்டி பார்த்தாங்க. பார்த்தா கடைசியில் அது விவசாயத்துக்கு ரெடியான நிலம் மாதிரி ஆயிடுச்சு, உழுத நிலம் மாதிரி ஆயிடுச்சு. சரி, புதையல் கிடைக்கல, விதைச்சாது விடுவோமே அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து விதைச்சி விட்டாங்க. பார்த்தா நல்லா முளைச்சிருச்சு, நல்ல மகசூல், அவங்களுக்கு நல்ல வருமானம். அப்பாட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வயலில் நல்லா விளைஞ்சிருக்குப்பா அப்படின்னு. வந்து பார்க்குறாரு அப்பா. ஆமாப்பா, இதுதான் உண்மையான புதையல். இந்த வயலில் விளைஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அதுதான் புதையல், உங்களுக்கு கிடைச்ச ரிவார்டு. இந்த கதையோட நீதி, கடின உழைப்பு தான் உண்மையான புதையல். அதனால் குழந்தைகளே, நீங்கள் கடின உழைப்பு உழைக்க தயாராக இருக்கணும். எப்போவுமே சோம்பேறித்தனம் படக்கூடாது. அப்போ தான் வாழ்க்கையில் நல்லா முன்னேறலாம். ஓகேயா?